படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்ல, பயிரிடுறவனும் கடவுள் தான்.
நெல்லை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ வந்து எதை பற்றி சொல்லலாம் அப்படின்னா, நம்ம நெல்லை வந்து அறுத்துட்டு போயிட்டு நேரடி நெல் கொள்முதல்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் நடந்துகிட்ருக்கு. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்து பண்ணுது நேரடி கொள்முதல்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம விவசாயிங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த நெல்லை அறுத்துட்டு போயிட்டு அந்த நேரடி கொள்முதல், அதாவது ஒரு டிப்பரில் டிப்பரில் எடுத்துகிட்டு போய்ட்டு இந்த நேரடி கொள்முதலில் பண்ணாங்க. நேரடி கொள்முதலில் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே அங்கே வேலை
நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் மூட்டைக்கு ஐம்பது ரூபாய் கமிஷன் கேட்ட நிலைய அலுவலர் மீது காவல் நிலையத்தில் விவசாயி புகார் அளித்துள்ளார். கடலூர் மாவட்டம் கொக்கரசன்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி ராமச்சந்திரன் கோ.
பார்க்கக்கூடிய ஊழியர்கள் வந்து ஒரு சிப்பா நெல் நாற்பத்தி ஒன்று புள்ளி இரநூறு கிராம் வரும் ஒரு சிப்பா நெல். அதை வந்து தூத்துவாங்க. அது தூத்துறதுக்கு ஒரு மிஷின் இருக்கும். அதை தூத்துறதுக்கு ஒரு விவசாயிகிட்ட வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா இல்லை அறுபது ரூபா. அந்த இடத்து ஒவ்வொரு ஏரியாவில் வந்து ஒரு ஏரியாவில் ஐம்பத்தஞ்சு, இப்போ என் ஏரியா எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில ஏரியா இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது, ஸோ இந்த மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. எதுக்காக இதை பற்றி நான் அதை அங்கே வந்து பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, விவசாயம் பண்ணுறதே ரொம்ப கஷ்டப்பட்டு அது தொண்ணூறு நாள் ஆகும் ஒரு நெல் அரைக்கிறதுக்கு. அவன் அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த நேரடி கொள்முதலில் கொண்டு போய் வைக்கிறதுக்கு ஒரு சிப்பம் அதை நாற்பத்தி ஒன்று புள்ளி இரநூறு கிராமுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா விவசாயிக்கிட்ட வாங்குறானுங்க. எதுக்காகன்னா, விவசாயம் வந்து அவன் வந்து ஒரு நெல்லை வாங்கி அதை நாற்று விட்டு அந்த நாற்றை பிடுங்கி அதை நடவு நட்டு நடவுலேருந்து முத களை எடுக்குதல், ரெண்டாவது களை எடுத்தல், அதுக்கப்புறம் ஊரியா உரம், அப்புறம் பூச்சி மருந்து, ஸோ நெல் அரைக்கும்போது மணிக்கு இரநூறு, அதை ஏற்றிட்டு போகிற டிப்பருக்கு காசு, இதெல்லாம் கொடுத்து கரண்டு வந்து சரியாக வராமல் நைட்டு பகலாம் வரப்பு வெளியே இதெல்லாம் அவன் கஷ்டப்பட்டு அந்த நெல்லை எடுத்துகிட்டு போய்ட்டு நெல் கொள்முதலில் போய் கொண்டு போய் இறக்கி வச்சோம்னா அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள் வந்து பார்த்திங்கன்னா மூட்டைக்கு வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா. ஸோ
புகார் கொடுத்தனர். பணம் வசூலித்தால் லஞ்ச ஒழிப்புத்துறை மூலம் நடவடிக்கை என கலெக்டர் ஆர்த்தி எச்சரித்தார். இருந்தும் வசூல் வேட்டை நிற்கவில்லை. விவசாயிகள் நெல் மூட்டை போட டோக்கன் வாங்குவதற்கு கூட சிபாரிசு தேவைப்படுகிறது.
அவங்க ஸோ எதுக்காக நேரடி கொள்முதலில் போகிறாங்கன்னா, விவசாயிங்க வந்து அங்கே வந்து ஒரு அதாவது ப்ரைவேட்டில் இருக்கக்கூடிய கமிட்டியை விட இந்த நேரடி நெல் கொள்முதலில் வந்து ஒரு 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 ஆயிரம் ரெண்டாயிரம் லாபம் கிடைக்குங்கிறதுக்காக அங்கே போகிறாங்க. மொத்தத்தில் கணக்கு பண்ணும்போது அந்த கிடைக்கிற காசை இவங்க வந்து மொத்தமாக வந்து இவங்க வாங்கிட்டு போயிடறாங்க அங்கே வேலை செய்கிற. இதுக்காக தான் க
கஷ்டப்பட்டு விளைவித்த நெல்லை விற்க கூட லஞ்சம் தர வேண்டியுள்ளது. அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்றனர் விவசாயிகள்.
இதை இதுக்காகவே தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, அங்கே வேலை செய்கிற ஊழியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் இவ்வளோ ரூபா சம்பளமும் கொடுத்து அவங்க மாற்றக்கூடிய அந்த ஒவ்வொரு சாக்குக்கும் ஒரு சாக்குக்கு வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா அதையும் கவர்மெண்ட் அரசு வந்து கொடுக்குது. அதையும் அவங்க பத்துலன்னு சொல்லிட்டு விவசாயிகிட்டேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாக்குக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா ஒரு சாக்கு, அதாவது நாற்பத்தி ஒன்று புள்ளி இரநூறு கிராம் வந்து நெல்லை வந்து அவங்க அந்த தூத்துற மிஷினில் தூத்தி எடுத்து எடை போட்டு வச்சு கொடுத்துட்டா அந்த ஊழியர்களுக்கு வந்து விவசாயி வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுக்கணும். ஸோ அதுவும் போதாதுன்னு சொல்லிட்டு விவசாயிகிட்ட வந்து அங்கே வேலை பார்க்குறாங்கன்னா, அந்த ஊழியர் இருபது பேர் முப்பது பேர் வேலை பார்க்குறாங்கன்னா அந்த முப்பது பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் வாங்கிட்டா, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டா, வடை வாங்கிட்டு வா, அப்பளம் வாங்கிட்டு வான்னு சொல்லி இதையும் வாங்கிட்டு இருக்காங்க விவசாயிகிட்டேருந்து. ஸோ விவசாயிகிட்டேருந்து இதெல்லாம் வாங்க வேண்டாம். பாவம் விவசாயம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அந்த விவசாயி இந்த வர்ற காசை எடுத்து தான் அடுத்து அவன் நெல்லுக்கு வந்து நெல் வாங்குறது சரி, பூச்சி மருந்துல சரி, ஆளுங்களுக்கு வேலைக்கு சம்பளம் கொடுத்து வர்றது, இதில் எடுக்கிற காசை வச்சு தான் அடுத்தது அவங்களுக்கு இதில் வந்து பெருசாக ஒன்றும் லாபத்தை வந்து எதிர்பார்க்க முடியாது. அடுத்தடுத்த பயிர்கள், அடுத்தடுத்து விவசாயம் பண்ணுறது தான். அதனால் விவசாயிகிட்ட போய் வாங்காதீங்க. அதேமாதிரி அங்கே உள்ளே வந்து வேலை பார்க்குற அந்த ஸ்டாஃப்னு வருவாங்க. அந்த ஸ்டாஃபுங்க வந்து என்ன பண்ணினா என் நெல்லை வந்து செக் பண்ணுவாங்க. நெல்லை செக் பண்ணும்போது ஈல்டு வரல அப்படி பொய்யா சொல்லி நெல் ஈரப்பதமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாஃபுங்க வந்து விவசாயிட்ட வந்து ஐநூறு ஆயிரம் ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் வாங்காதீங்க. வாங்குறத கொஞ்சம் தடுத்துக்கிறது நல்லது. பாவம் விவசாயம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். கவர்மெண்ட்டு உங்களுக்கு சம்பளம் தருது, சரிங்களா? ஓகே, நம்மளுடைய விவசாயத்தை பற்றி நம்ம ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். அடுத்தடுத்து இதே மாதிரி வீடியோக்கள் வரும். நம்மளுடைய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay okay bye.